ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கலை அமுதம் சேனலை பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. வீடியோக்களை தொடர்ந்து உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிச்சன் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து சம்மர் டேஸ் ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் வந்து சாப்பாட்டில் வந்து தயிர் அதிகமாக, தயிர் மோரெல்லாம் அதிகமாக எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த தயிரை நம்ம வீட்டில் தயாரிக்கும் போது பாலை நல்லா காய்ச்சி உர ஊற்றி வைக்கிறோம்ல, அது வந்து மண்பானைகளில், மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்களில் உரை ஊற்றி வைக்கும்போது குளிர்ச்சியாக இருக்கும், கட்டியாக இருக்கும், அது சீக்கிரமாக புளிக்காமையும் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறோம். அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதில் மண் பாத்திரங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக குளிர்ச்சியாக இருக்கும், கட்டியாக இருக்கும், புளிக்கவும் செய்யாது தயிர். அப்புறம் வந்து காய்கறி பழங்களை வந்து நம்ம சமைக்கும்போது தோல் சீவி சமைக்காமல் அப்படியே சமைப்பதன் மூலமாக அந்த தோலோடு சாப்பிடும்போது அதில் தாது சத்துக்கள், உயிர் சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ நம்ம அதனால் என்ன பண்ணணும், அதை வந்து சமைக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் தோல் சீவி சமைக்கிறத நிறுத்தி விட வேண்டும். அப்புறம் வந்து சாம்பார் வீட்டில் எல்லோரும் செய்வோம். அந்த சாம்பாரில் வந்து காய்கறிகளை வந்து கூட்டி வைப்போம் இல்லையா? வதக்கி வதக்கி பயிரை இது பருப்பு வேக வச்ச பருப்பை கொட்டி கூட்டி வைப்போம். அப்படி கூட்டி வைக்கும்போது அந்த காய் வேகும் வரைக்கும் உப்பு போடாமல் வேக வச்சுட்டு அப்புறமா உப்பு போட்டிங்க அப்படின்னா காய் சீக்கிரமாகவே வெந்துவிடும். அதே மாதிரி தான் பருப்பு வகைகள், பயிர் வகைகள், காய்கள் எது வேக வச்சாலுமே ஃபஸ்ட்டு வேக வைக்கும்போது உப்பு போடாமல் வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் வந்து நம்ம ரசம் வச்சு இறக்குவோம் இல்லையா? அந்த ரசம் வச்சு இறக்கும்போது ரசத்தை வச்சு இறக்குன உடனே அதில் ஒரு டீஸ்பூன் நெய்யும் கொத்தமல்லி தழையும் தூவி விட்டிங்கன்னா ரசம் வந்து கமகமன்னு வாசனையாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம உளுந்த வடை செய்வோம். அந்த உளுந்த வடை செய்யும்போது உளுந்து ஆட்டும் போதேவும் அதில் வந்து வெந்தயம் சேர்த்து ஆட்டினீங்க அப்படின்னா உங்க நல்லா மெதுவாக இருக்கும் வடை. அதே மாதிரி அரிசி மாவு சேர்த்து ஆட்டினாலும் வடை வந்து மெதுவாக இருக்கும். அப்புறம் இஞ்சி துண்டுகள் சிறிது சிறிது சேர்த்து நம்ம மாவு அரைக்கும்போது பொன்னிறமாக இருக்கும் வடை. அப்புறம் வந்து ரவா தோசை செய்யும்போது அதில் வந்து கொஞ்சோண்டு அந்த ரவா நம்ம வந்து தோசை சுடுற பதத்துக்கு வந்து ரவையை கரைச்சி தோசை சுடுவோம். அது கூட கொஞ்சோண்டு வந்து கடலை மாவு சேர்த்து சுட்டிங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் மொறு மொறுன்னு தோசை அழகாக வரும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சோளம் நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம் சோளம். அந்த சோளம் வந்து இயற்கையாகவே வந்து இனிப்புத்தன்மையுடையது. அதில் வேக வைக்கும்போது கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை வந்து சர்க்கரையை சேர்த்து நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா அந்த இயற்கையாக சோளத்தில் இருக்கக்கூடிய அந்த இனிப்புத்தன்மை வந்து கூட கொஞ்சம் உங்களுக்கு தூக்கலாக கிடைக்கும். அதை அப்புறம் வீட்டில் வந்து ஏதாவது இனிப்பு பலகாரம் செய்வோம். செய்யும்போது சர்க்கரை பாகு காய்ச்சுவோம்ல, அந்த சர்க்கரை பாகு காய்ச்சும் போது அந்த சர்க்கரை பாகில் கொஞ்சோண்டு பால் ஊற்றி காய்ச்சினிங்க அப்படின்னா அது வந்து கருமை நிறம் இல்லாமல் சர்க்கரை பாகு வந்து நல்ல கலர் தன்மையில் இருக்கும். கொஞ்சோண்டாக பால் ஊற்றி சர்க்கரை பாகு காய்ச்சணும். அந்த தண்ணியில் அந்த கீரைகளுடைய வேர் வந்து தண்ணியில் படுற மாதிரி மட்டும், இலையெல்லாம் முங்கிடக்கூடாது, கீரையோட வேர் மட்டும் தண்ணியில் படுற மாதிரி நீங்கள் கீரையை வச்சிட்டிங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் அந்த கீரையை எடுத்து பறித்து சமைக்கிற வரைக்குமே அந்த கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி கீரை நம்ம சமைக்கும்போது அதில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே வந்து அதிகமாக கரெக்டாக போட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் குறைஞ்சா கூட அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தான் எல்லாமே, உப்பாக இருந்தாலும் புளிப்பாக இருந்தாலும் காரமாக இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து தான் சாப்பிடணும். அப்படின்னா தான் அந்த கீரையில் உள்ள சத்துக்கள் அப்படியே முழுமையாக நம்ம உடம்புல போய் சேரும். இதுவே நம்ம எல்லாமே கரெக்டாக தான் நான் போட்டு சாப்பிடுவேன்ப்பா அப்படின்னு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கீரையில் உள்ள சத்துக்கள் எல்லாம் வந்து போகிவிடும், போயிடும், நீங்கிரும். அப்புறம் நம்ம வெறும் கீரையை, சத்து இல்லாத கீரையை தான் நம்ம வந்து சாப்பிட்டாகணும். அப்புறம் வந்து இப்போ சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம்லாம் நம்ம உரிக்கிறோம். உரிக்கும்போது நம்மளுடைய கண் வந்து எரியும் இல்லை? அப்படி எரியும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் அந்த வெங்காயத்தை நனைச்சிட்டு நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து கண் எரிச்சல் இல்லாமல் உரிக்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னும் பல டிப்ஸுகள் நம்ம சேனலில் வர காத்திருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இன்னும் எந்தெந்த விதமான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை சொல்லுங்கள். அதெல்லாம் நம்ம போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்புறம் இன்னும் நிறையா பேர் வந்து சமையல் கேட்டிங்க. அதுக்கு நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரெடி பண்ணி சமையலும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.